Hi YT property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெசிடென்சியல் ஜோனில் Resale property. ஏற்கனவே லே அவுட்டாக போட்டு அதிலிருந்து பிரித்து நம்மளுக்கு ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Vedanthangal Nagar அரசான் காலனியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களும் உங்களுக்கு தெரியும். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். Vedanthangal Nagar எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Arasankalani on main road bus ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் ஆன் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற ஒரு லே அவுட்டு தான் Vedanthangal Nagar அப்படின்னு சொல்லுவாங்க. Vedanthangal நகரை வந்து விவோ பிளாட்டும் அப்படின்னும் கூடுதலாக வந்து சொல்லுவாங்க. அரசாங்கழனியில் இருந்து நீங்கள் பொலினேனி ஹில் சைட் பக்கமாகவும் வந்தீங்க அப்படின்னா பொலினேனி ஜோன் 3க்கு அப்படியே பேக் சைடில் அமைஞ்சிருக்கிற நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டியும் ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லே அவுட் ஃபுல்லாகவுமே தண்ணி நிற்கிற லே அவுட்டாக தான் இருந்துச்சு. இப்போது பெரும்பாலான அளவு வந்து இங்கே தண்ணி நிற்கலை. ஏன்னா அதுக்கான ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் வந்து 3 இடத்துல பண்ணியிருக்காங்க. அரசாங்கழனி மெயின் ரோடாக இருக்கட்டும், பொலினேனி ஹில் சைட்லேருந்து நேதாஜி நகரை கனெக்ட் பண்ணுற ரூட்டாக இருக்கட்டும், இங்கே எல்லாமே அந்த ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால பெரும்பாலான தண்ணினால் வரக்கூடிய பாதிப்பு இங்கே இல்லை. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 24.9, இதனுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 35.3, டோட்டலாக வந்து 879 ஸ்கொயர் ஃபீட் இந்த ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரீக்வெண்ட்டான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. Plot number 36. So உங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு அப்படியே ஃப்ரண்டேஜ் ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி கொடுத்துருக்காங்க. CMDA அப்ரூவ்டில் இந்த ரெசிடென்ஷியல் ஜோனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து 879 இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய பீஸ் ரேட்டாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்குறாங்க. 38 லட்ச ரூபா நெகோசியேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி கொடுக்குறாங்க. டேரெக்டாக ஓனர் சிட்டிங் இல்லை பில்டர் சிட்டிங்கோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்கள்ட்ட இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்ககிட்ட இருக்குது, அதை நீங்கள் ரீசேல் பண்ணணுன்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் ரீசேல் பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரியான flats, apartment, individual villas, empty land நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஏகப்பட்ட போஸ்ட் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் போஸ்ட் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க, இதே சர்க்கிளில் இதே சரௌண்டிங்கில் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.